வணக்கம் நண்பர்களே, ஒரு மர்ம பெண்ணின் உண்மைக் கதையை பார்க்கலாம் வாங்க. கண்ணாடிகள் முழுமையாக மூடப்பட்ட வண்டி, இருள் சூழ்ந்த கார், கண்ணாடியில் மழைத்துளிகள் வழிகிறது. சத்தமில்லாத பயணம். அவள் கண்கள் மங்கலாக திறந்துள்ளன. இப்போது அவளை மனதுக்குள்ளே பேசத் தொடங்குகிறாள். என் வாழ்க்கை ஒரு தேர்வல்ல, ஒரு சோதனை. பத்து வருடங்கள் ஒரு அடையாளத்தில் வாழ்ந்தேன். இந்த ஒரு நாளுக்காகத்தான், இந்த மனிதனுக்காகத்தான் இந்த வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்தேன். ஏனென்றால் உண்மையை கண்டறிய வேண்டும் என்னும் பசிக்காக. நான் தாய்மொழியை மறந்தேன். நான் உணவை மாற்றிக்கொண்டேன். மனதை மாற்றினேன். என் நாமத்தை மாற்றினேன். நூறு நபர்கள் வரை டெம்பரவரி கான்டாக்ட் மேரேஜ் ஆஃபர் கொடுத்தேன். எதற்காக? ஆனால் என் வாழ்க்கை முழுக்க யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு கேள்வி இருந்தது. நீ யாருக்கு வாழ்கிறாய்? யாருக்காக மதம் மாறினாய்? பார்வைக்கு நான் ஒரு முஸ்லிம் பெண். எந்த கோபம் என்னை யமனுக்குள் கொண்டு போனது? பிடிக்காத இளைஞனை திருமணம் செய்தேன். திருமணம், மதம் மாற்றம், ஒரு புதிய அசைவுக்கு நான் திரும்பினேன். ரெண்டு குழந்தைகள். உண்மையாக அன்பு காட்ட முடியவில்லை. ஆனால் பத்து வருடங்கள் மனமில்லாதவனுடன் வாழ்ந்தேனோ? எனக்கு ஒரு கேள்வி எழுந்தது. நான் வாழ்க்கையை உணர மறந்து நடித்துக் கொண்டிருக்கிறேனா? அடக்கடவுளே, நான் பயத்துல தப்பு தப்பா யோசிக்க தொடங்கிட்டா. நான் பொறுமையா நிதானமாக இருக்கணும். வந்த வேலைய வெற்றிகரமா முடிக்கணும். இஸ்ரேல் என் பிறப்பிடம். இஸ்லாம் என் மதமா இல்லையா என நான் வாதிடவில்லை. ஆனால் இது என் அடையாளமில்லை. என் வாழ்க்கையில் ஏன் இத்தனை மாற்றங்கள்? யாருக்காக? அவர்களுக்கு என் மீது நம்பிக்கை வருவதற்காகத்தானா? இப்போது நான் யாரை சந்திக்கப் போகிறேன்? ஹயத்துல்லா அலி கமைனே. ஆனால் அவர் என் நாடகத்தை கண்டுபிடிக்கக் கூடாது. ஆனால் நானோ என் கொள்கையை மறக்க மாட்டேன். உண்மை பேச முடியாது என்றால் மௌனமாக இருப்பேன். என் மௌனமே என் குரலாக இருக்கும். ஏனெனில் மௌனம் மட்டும் யாருக்கும் பொய் சொல்லாது. அந்த கார் ஒரு மிகப்பெரிய கட்டிடத்தின் வாசலில் வந்து நின்றது. அந்த காரிலிருந்து அந்த மர்மப் பெண் இறங்கினார். அவர் பெயர் கேத்தரின் பெரஸ் ஷெகாடெம். உடல் முழுவதும் பயத்தால் நடுங்குகிறது. ஆனால் கேத்ரின் அமைதியாக உள்ளே இருக்கும் பயத்தை முகத்தில் காட்டாமல் அமைதியாக அந்த கட்டிடத்தின் நுழைவாயில் நோக்கி நகர்ந்து செல்கிறார். இந்த கேத்ரின் பெரஸ் ஷெகடம் யாரு? இஸ்ரேலில் பிறந்து ஏன் வேற ஒரு நாட்டுல முஸ்லிமா பிடிக்காத வாழ்க்கை வாழ்கிறார்கள்? வாங்க, இதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.